Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தேனி, நெல்லை, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தேனி, நெல்லை, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், தென்காசி, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தேனி, நெல்லை, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், சென்னை, திருவள்ளூர், தென்காசி, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பாவேந்தர் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். பாவேந்தர், வணக்கம். முழு விவரங்கள்.
வங்கக்கடல்ல வருகிற இருபத்தி ஏழாம் தேதி புதிய புயல் ஒன்று உருவாக இருப்பதனால சென்னை மற்றும் பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கான எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆந்திரா மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல ஆந்திரா மாநிலம் பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தி ஏழாம் தேதி ஆஹ் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏனென்றால் ஆஹ் வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதனால புயலும் தீவிரமடைய இருப்பதனால வட தமிழகத்துல பல பல்வேறு மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பாக பாண்டிச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது அதே வட மாவட்டங்களை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதனால புயல் செல்ல இருப்பதனால ஒன்பதாம் அதாவது ஒன்பது துறைமுகங்களுக்கு ஒன்றாம் புயல் எச்சரிக்கை மணி என்பது ஏற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆஹ் வங்கக்கடலில் புதிய புயல் சின்னம் உருவாகி இருப்பதனால பொது சுகாதாரத்துறையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அறிவிச்சிருக்காங்க. எனவே ஆஹ் பொதுமக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். அது மட்டுமில்லாம ஆஹ் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வர வேண்டாம் உள்ளிட்ட முக்கியமான கோரிக்கைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் ஆந்திரா மாநிலத்துல பல்வேறு பகுதிகளில், குறிப்பா விஜயவாடா பகுதிகளில் ஆஹ் கரை ஒதுங்க இருப்பதனால அங்க பல்வேறு ஆஹ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டுமில்லாம அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. எனவே சென்னையை பொறுத்த மட்டில் வட சென்னை சொல்லக்கூடிய எண்ணூர், மணலி பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. எனவே இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்று மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.